ஒரு முன்னோட்ட காணொலியோட வெற்றியே, ஒரு ப்ரொமோவோட வெற்றியை வந்து அதை பார்க்கும் போது அதோட மெயின் பிக்சர், அதோட நிகழ்ச்சியை எப்போ பார்க்கலாம், எப்படா இது வரும் அப்படின்ற அந்த ஆவலை தூண்டுவது தான் அந்த ப்ரொமோ, அந்த சிறு காட்சிகளோட மாபெரும் வெற்றி அப்படின்றார்கள். ஸோ இந்த Bigg Boss Tamil சீசன் எயிட்டோட மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அண்ணா அவர்களுடைய முதலாவது ப்ரொமோ, அதை பார்த்த உடனேயே அந்த ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படின்ற மாதிரி விஜய் டிவி, விஜய் டிவியில் இருக்கிற creators, Bigg Boss Tamil team வந்து ஒரு சிரிப்பை வச்சே எப்படி ஒருத்தரை, இது வரைக்கும் பல படங்கள் மக்கள் செல்வன் நடிச்சிருக்காரு, ஆனா அந்த படங்கள்ல காமிக்க முடியாத அந்த இது வரைக்கும் காட்டாத அந்த அவருடைய அந்த மாச, அந்த ஹரிஸ்மாவை ஆஹ் தலைவா பார்த்த உடனே அந்த ஒரு அந்த ரசிகர்களா இருந்தாலும் சரி, வேறு கொமனா இருப்பவர்களாலும் சரி, மாசா இருக்கார்ல, செம்மையா இருக்கார்ல, கெத்தா இருக்கார்ல தலைவா அப்படின்ற மாதிரி அதை சொல்ல வைக்கிறதுல உண்மையான வெற்றி இருக்கு. அதை வந்து விஜய் டிவியும் சரி, தமிழ் பிக் பாஸ் டீமும் சரி, உள்ளுக்குள்ள இருக்க கிரியேட்டர்ஸும் சரி மிக அருமையாக பண்ணியிருக்கார்கள் அப்படி என்பதான் இந்த முதலாவது ப்ரொமோ பார்க்கக்குள்ள எனக்கு தோணுது. அப்படியே கூஸ் பம்ப்ஸ் மக்களே, சரிங்களா? சரி, அந்த முதலாவது ப்ரொமோல நெருப்பு மாதிரி அந்த விடயங்களா இருக்கட்டும், மயில் தோகைகள், மயில் மயிலை வச்சு அவங்க பண்ணியிருந்த விடயங்களா இருக்கட்டும், மக்கள் வந்து வரவேற்பதா இருக்கட்டும், இது வந்து அந்த ஒரு சூப்பர்மேன் படத்துல, ஆங்கிலத்துல அந்த சூப்பர்மேன் படத்துல மக்கள் வந்து அப்படியே கையை வச்சு கொண்டிருப்பார்கள், நடுவில் சூப்பர்மேன் அப்படியே நிற்பாரு. எனக்கு அப்படிதான் தோணிச்சு. மக்கள் செல்வன் அவர்களை, மக்களில் இருந்து வரும் மக்கள் செல்வன் அவர்களை மக்கள் வரவேற்ற விதம் பார்க்கக்குள்ள அந்த கிரியேட்டிவிட்டி வேற மாதிரி இருந்துச்சு. ஏன் அப்படின்னா இதற்கு காரணம் இருக்கு. சீசன் செவன்ல வந்து மக்களின் விருப்புக்கு எதிராக பல விடயங்கள் நடந்தது. மக்கள் விரும்பின நபர் வந்து அநியாயமாக வெளியில் அனுப்பப்பட்டார். ஸோ இப்போ வந்து அங்கே அந்த சீசன் செவன்ல பண்ணவரை தூக்கி போட்டு இப்போ மக்களே மக்கள்ல இருந்து ஒருத்தரை இந்த ஷோவுக்கு ஷோவுக்கு நியமித்திருக்கார்கள். அப்போ அந்த மக்கள் அவரை எப்படி வரவேற்பார்கள் அப்படின்ற மாதிரி அந்த ப்ரொமோல மக்கள் செல்வன் அவர்கள் அந்த நெருப்புக்கு மத்தியில நெருப்பு அவருடைய பின்னுக்கு வந்து அப்படியே நெருப்பு காட்சிகள், நடுவில் மயில்கள், அந்த மேளங்கள் அப்படின்னு அவ கலைஞர்கள் ஆட பாட மக்கள் வந்து அவரை வரவேற்க, கை கொடுத்து வரவேற்க அது அருமையா இருந்துச்சு. அந்த நடக்கிற விடயங்களுக்கு ஏற்ப அதை காட்சிப்படுத்தின விதம் அருமையா இருந்துச்சு. மக்கள் செல்வன் அவர்களை தாடி மீசை இல்லாம பார்க்கக்குள்ள இன்னும் அழகாத்தான் இருக்காரு. மனசும் எண்ணமும் சுத்தமா இருந்துச்சுன்னா, நம்ம உழைப்புல நேர்மையா இருந்துச்சுன்னா கண்டிப்பா நமக்கு இந்த அழகு சாதனங்களோ இல்லை அழகை காமிக்கிறதுக்கான லைட்டுகளோ தேவையில்லை. அந்த நல்ல விடயங்களை நம்ம அழகாகவும் கதாநாயகனாகவும் காமிக்கும் அப்படி என்பதற்கு மக்கள் செல்வன் அவர்கள் சிறந்த உதாரணம். இதற்கு முதல் இருந்ததை விட இந்த மீச தாடி இல்லாமல் அவர் இன்னும் மங்களகரமாக அழகா இருக்கார் அப்படி என்பது என்னுடைய கருத்து. நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. ஓவரால் வந்து எனக்கு இந்த இது வரைக்கும் வந்த பிக் பாஸ் தமிழோட முதலாவது அந்த ப்ரோமோ இருக்குல்ல, அந்த ஷோவை நடத்துகிற ஹோஸ்டோட முதலாவது ப்ரொமோக்கல்ல எனக்கு வந்து இந்த ப்ரொமோ தான் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதுக்கு ஒரு இருபத்தஞ்சு தடவைக்கு கிட்ட நான் ரிப்பீட் மூடில் பார்த்துட்டேன். நான் தான் எப்படி இருக்கேன்னா, என்னுடைய சிஸ்டர் வந்து ஐம்பது தடவைக்கு மேலே பார்த்துட்டாங்க. எப்போ ஆறு மணி வரும் அப்படின்னு பார்த்து கொண்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த ப்ரொமோ எத்தனை தடவை பார்த்தீங்க? நீங்கள் மக்கள் செல்வன் ரசிகராக இருக்கலாம், இல்லை ரசிகர் இல்லாமல் இருக்கலாம், இல்லை காமன் பீப்புளாக வந்து இருக்கலாம். ஸோ நீங்கள் எப்படி அவரை ரசித்தீங்க, இதில் வந்து அவர்கிட்ட உங்களுக்கு பிடிச்சது என்ன அப்படி என்பதை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ப்ரோமோ எனக்கு தெரிஞ்சு அவர் அந்த வீட்டுக்குள்ளே போவார்ல, நேற்று ஒரு ப்ரோமோ போட்டுட்டு டிலீட் பண்ணாங்கல்ல, அதில் வந்து சில விடயங்களை கட் பண்ணி போட்டு சில விடயங்களை ஆட் பண்ணி போட்டு போடுவார்கள் அப்படி என்பதான். வீட்டுக்குள்ளே போய் அந்த வீட்டை காமிக்கிற மாதிரி அப்படியான விடயங்கள் தான் அடுத்த ப்ரோமோ இப்போ பன்னெண்டு மணிக்கு வரும் அப்படின்னு நினைக்கிறேன். அது வந்ததுக்கப்புறம் அதை பற்றி பிறகு பேசுவோம். ஸோ நீங்கள் இந்த ப்ரோமோவை எப்படி என்ஜாய் பண்ணீங்க? மக்கள் செல்வன் அவர்களை பார்க்கக்குள்ள உங்க எத்தனை பேருக்கு அந்த கூப்ஸ் பாஸ் மொமெண்ட் ஒன்று வந்துச்சு அப்படி என்பதை கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.